அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாங்கள் ஒவ்வொருவரும் அல் குர்ஆனை ஓதுகின்றோம். என்றாலும் நாங்கள் அந்த குர்ஆனினுடைய ஓதுகின்ற நன்மையை முழுவே முழுதாக பெறுவோமா என்றால் பெற முடியாதவர்களாகத்தான் எங்கள் அதிகமானவர்கள் ஓதுகிறார்கள். இந்த அல் குர்ஆனை ஓதுகின்றவர்கள் அவர்களுடைய ஓதல் விடயத்தில் மட்டும் இரண்டு விடயத்தை கவனிக்க வேண்டும். ஒன்று, அரபு தெரியாதவர்களாக நாம் இருப்பதால் அதனுடைய உச்சரிப்புகள், ஒவ்வொரு எழுத்தினுடைய உச்சரிப்புகள் மாறாமல் அதற்குரிய மொழிச்சலிலே அது வர வேண்டும். இல்லை என்றால் அதனுடைய கருத்து மாறி போயிடும். இது முதலாவது விஷயம். இப்போ உதாரணமாக புலி, புலி, இதை நாம் மொழியும் போது புலி என்கிற போது காட்டில் உள்ள ஒரு மிருகத்தை சொல்கிறோம். புலி என்கிற போது நாம் மரத்தில் இருந்து எடுக்கிற அந்த உணவுப் பொருளை சொல்கிறோம். அப்போ அந்த லா லா இந்த சவுண்ட் மாறுகிற போது இரண்டும் இரண்டு பொருளை காட்டுகிறது நமது பாஷையில் நமக்கு தெரிஞ்சதால். இது மாதிரி தான் அரபியிலே இருபத்தெட்டு எழுத்திலே சில எழுத்துகள் ஒன்றோடொன்று ஒத்தது. அப்போ நாம் உச்சரிப்புகள் மாறுகிற போது கருத்து மாறிடும். கருத்து மாறினால் நாம் பெரும் குர்ஆனுடைய கருத்தே பிழையாச்சுன்னா போய்த்திரும். உதாரணமாக ஹலக என்றால் படைத்தான், ஹலக சிறைத்தான். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் என்று வருகிறது. மின் ஷர்ரி மா ஹலக், அல்லாஹ் படைத்தவற்றின் தீங்கிலிருந்தும் பாதுகாவல் தேடுகிறேன் என்று ஓத வந்த நாம அந்த ஹாவ ஹாவாக சொல்லாவிட்டால் ஹலக்கம்பம். ஹலக் என்றால் என்ன? சிரைத்தது. அல்லாஹ் சிரைத்ததின் தீங்கிலிருந்தும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று வந்துடும். அப்ப எவ்வளவு பெரிய கருத்து மாற்றம். அதுக்கப்பால ஹலக்க ஹா என்று அதை தலைப்பாக்கட்டு ஹா என்று சொல்வார்கள். அது நெஞ்சு பகுதியிலிருந்து அந்த சத்தம் வருகுது. அப்போ அதை நாம் தொண்டையினுடைய அடிப்பகுதி என்று சொல்வார்கள். சரி, அந்த ஹா பட அந்த உச்சரிப்பு வருகிற போது ஹலக்க என்றால் அழிந்தான், அழிந்தவற்றின் தீங்கிலிருந்தும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று வரப்போகுது. அப்போ ஒரு ஹா, ஒரு ஹா, ஒரு ஹா. அது மாதிரி அங்கால தொங்கலை வரக்கூடியது காஃப் காஃப் ஒரு சொல். அப்போ இது உச்சரிப்பு மாறுகிற போது கருத்தே மாறி பெய்திரும். சில நேரம் கருத்து ரொம்ப ரொம்ப பிழையான கருத்தாக பெய்திரும். அதனால் இதில் நான் விரிவாக செல்லலை. இருபத்தி எட்டு எழுத்தென்றால் அதனை சரியாக உச்சரிக்கணும். சுவாது இருக்குது, ஷீன் இருக்குது, சீன் இருக்குது, ஜா இருக்குது.
ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு கருத்து. நாம் கருத்தை மாற்றினதாக பெய்த்திரும். நமது பிள்ளைகளை இங்கிலீஷ் கிளாஸுக்கு அனுப்புகிறோம், சரியா உச்சரிக்கா நல்லா இங்கிலீஷில் சொல்கிறா என்று இங்கிலீஷில் ஒவ்வொரு சொல்லையும் சொல்லும்போது அது ரசிக்கம் ருசிக்கம் பெருமையாக செல்லும். அல்லாஹ்வுடைய கலாம் அது சாதாரண மனிதனுடைய பேச்சல்ல, அதனை சரியாக மொழியணும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே என்ன சொல்லிட்டான்? ஒரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனை முறையாக ஓதுவாயாக. இதற்குள் ரெண்டு விடயம் பெறப்போகிறது. ஒன்று, அதற்குரிய முறையிலே ராகமாக ஓதணும். ஹஸ்ஸினுல் குர்ஆன பி அஸ்வாத்திக்கும், உங்களுடைய குரல்களால் குர்ஆனை அழகுபடுத்துங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல் இருக்கிறதால், அல்லாஹ்வினுடைய கட்டளை வந்திருப்பதால் நாங்கள் குர்ஆனை முறையாக ஓதணும். இரண்டாவது என்ன? அந்த முறையில் ரெண்டாவது என்ன? எவிடத்தை நீட்டணும், எவிடத்தை நீட்டப்படாது, எவிடத்தை ராகம் எடுக்கணும், எவிடத்தை ராகம் எடுக்கப்படாது. அது குர்ஆனுக்கு மட்டும் ஸ்பெஷலான சட்டம், நபிகளாருடைய ஹதீஸுக்கு கூட கிடையாது. ஏன்? அது அல்லாஹ்வுடைய கலாம், அதனை ரசூலுல்லாஹ் ஓதி காட்டினார்கள், அவர்கள் நீட்டி ஓதுவார்கள். அதை பற்றி ஹதீஸ் வந்திருக்கிறது. குர்ஆன் ஓதுவதை உபை இப்னு கஅபிடமிருந்து கற்றுக் கொடுத்து கற்றுக்கொள்ளுங்கள் என்றார்கள். ஒரு நாளைய தினம் ரசூலுல்லாஹ் போகிறார்கள். அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவையிலே குர்ஆனை ராகமாக ஓதுகிறார்கள். ரசூலுல்லாஹ் அப்படியே காது தாழ்த்தி கேட்டிருந்தார்கள். காலையான போது அவரை சந்தித்த போது சொன்னார்கள், லகத் ஊதீத மிஸ்மாரன் மின் மசாமீரி ஆலி தாவூத், தாவூதினுடைய குடும்பத்திற்கு கொடுக்கப்பட்ட அந்த குரல் வளம், அந்த குரல் நயம் உனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தௌராத் வேதத்தை ஓதுகின்ற போது பறவைகள் செவிமடுத்து கேட்கும். அவருக்கு அல்லாஹு தஆலா ரொம்ப ராகத்தை கொடுத்திருந்தான். அப்ப அந்த சஹாபி சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று தெரிஞ்சிருந்தால் இன்னும் ராகமாக ஓதிருப்பேன் என்றார். எனவே குர்ஆனை ராகமாக ஓதுகின்ற அந்த முறை நபிகளாடமிருந்து அது சொல்லப்பட்டு அந்த நபிகளாடமிருந்து சஹாபாக்கள் துயர்ந்து வந்ததால் அது தஜ்வீது சட்டம் என்ற பெயரிலே தொகுக்கப்பட்டது. அந்த முறைப்படிதான் அதை ஓத வேண்டும். எவ்விடத்தை நீட்டலாம், எவ்விடத்தை நீட்டக்கூடாது, எவ்விடத்தை ராகம் எடுக்கலாம், எவ்விடத்தை ராகம் எடுக்கப்படாது, எவ்விடத்தை வெள்ளினமாக ஓதணும், எவ்விடத்தை மெல்லினமாக ஓதணும், எவ்விடத்தை கலக்கி ஓதணும் எழுத்த, எவ்விடத்தை கலக்காம ஓதணும், இப்படியெல்லாம் முறை இருக்கிறது. எனவே இது சாதாரண பாடல் அல்ல. ஒரு சினிமா பாட்டு ஒருத்தன் படிச்சிட்டான். இந்த பாட்டா படித்தவனே அதை ரசிக்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த ஒரு சின்ன பிள்ளைக்கு அதை படித்து கொடுத்து பாட்டை பாடினவனை அழைத்து வந்து அவன் முன்னே இருக்க அவர் பாட எத்தனை வாழ்த்துக்களை நாங்கள் உலகத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். சரியாக நூறு வீதம் பாடினாருங்கிறோம். குர்ஆன் என்கிறது சாதாரண மனிதன் உருவாக்கியதா? இல்லை, அது படைத்தவனுடைய கலாம்.
எனவே நீங்கள் யாரிடம் அதை ஓதி காட்டுகிறீர்கள்? படைத்தவனிடம் நீங்கள் ஓதி காட்டுகிறீர்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தையை அல்லாஹ்விடம் ஓதி காட்டுகிறீர்கள். அல்லாஹ் காதா அவன் என்ன செய்கிறான்? அதனை செவிமடுக்கிறான். ஒரு எஜமானன் ஒரு பாடகி தனது அடிமை பாடகியை பாட வைத்து விட்டு காதாழ்த்தி கேட்பதை விட அல்லாஹ் செவிமடுக்கிறான். எனது பாடலை நான் படிக்கிற போது அந்த பாடலை இயற்றி பாடியவர் பாடன் பாடகன் கேட்கிறான் என்றால் எப்படி ராகம் எடுப்பார்கள்? உலகத்தில் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனவே இது வந்து சும்மா இது பாடல் அல்ல, இது ஒவ்வொன்றுக்கும் நன்மை. அந்த நன்மைக்குரியது. அந்த முறை தவறினால் அது பாவமா பெய்திரும், அல்லாஹ்வுடைய கட்டளை மீறினதா பெய்திரும், குர்ஆனை கொச்சப்படுத்தினதா பெய்திரும். மனிதன் இயற்றியவைகளுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை கூட இன்றைய குர்ஆனுக்கு கொடுக்க கொடுக்கவில்லை. பிள்ளைகள் பத்து வயசோட குர்ஆனை நிப்பாட்டினால் ஸ்காலர்ஷிப் பவு பண்ணால் அதோட கதை முடிஞ்சு. பிள்ளைக்கு உச்சரிப்பே சரியா வரல, பெற்ற தாய்க்கு ஓத தெரியாது ஓதி கொடுப்பதற்கு, பாப்பாக்கு தெரியாது பிள்ளை சொல்லிக் கொடுப்பதற்கு, அப்போ எப்போ ராகமாக ஓதும்? ஆனால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் எழுபது வயதில் இருந்தாலும் தஜ்வீது படியுங்கள். எண்பது வயதில் இருந்தாலும் ஒரு மௌலவியை பிடிச்சி உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வதற்காக, உன் ரப்பிடம் உன்னுடைய இந்த குர்ஆனை ஓதி காட்டுவதற்காக நீ படி. சஹாபாக்கள் இஸ்லாத்துக்கு வந்தார்கள் நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயது. அதற்கு பின் அவர்கள் தங்களுடைய படிப்பை தொடர்ந்தார்கள். எழுதி வாசிக்க தெரிய அவங்களுக்கு காதால் கேட்டு பழகினார்கள். ஆனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த வயதில் இருந்தாலும் பரவாயில்லை, குர்ஆனை முறையாகத்தான் ஓதணும். ஒன்று, உச்சரிப்பு பிழை இல்லாமல் மொழியணும். இல்லை என்றால் கருத்து மாறி குளிக்க போய் சேறு பூசினதல்ல, அசிங்கத்தை பூசினதாக வந்துடும், பாவமா பெய்திரும், தப்பு தப்பா ஓதி. இன்றைக்கு சூர நூறு பேரை எடுத்தால் குரு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதச் சொன்னால் சூரத்துல் ஃபாத்திஹாவையே ரொம்ப பிழையாக ஓதுகிறார்கள். எனவே உங்களுடைய குர்ஆனை திருத்துங்கள், தஜ்வீத் முறைப்படி ஓதுங்கள், ராகமாக ஓதுங்கள். அல்லாஹ் அதற்கு உங்களுக்கு நன்மையை வழங்குவான். இல்லாமல் நீங்கள் அல்லாஹ்வினுடைய திருப்தியை குர்ஆன் ஓதுவதில் பெற முடியாமல் ஆகிவிடும். முயற்சி செய்யுங்கள், அல்லாஹ் வழியை திறப்பான். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.